யாவருக்கும் முதலாவது வாழ்த்துக்கள். வெளிப்படுத்தல் 12வது அதிகாரத்துக்கு இன்றைக்கு போறோம் பிரதர். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் முற்றிலும் ஒரு புதிய தலைப்பா இருக்கு. 11ஆம் அதிகாரம் வரை சபையின் பொதுவான துன்புறுத்தலும் துன்மார்க்கத்துக்கு எதிரான அவருடைய நியாய தீர்ப்பு பற்றியும் தேவனுடைய நீதிமான்கள் முடிவிலே பாழாக்கப்படுறது பற்றியும் ஏற்கனவே அந்த பகுதியானது 1-11 அதிகாரம் இருந்தது. ஆனால் மீதம் இருக்கிற பகுதியில் இதே கருத்தை தான் இன்னும் அதிக விவரமான முறையில் பார்க்க போகிறோம். சபைக்கு எதிரான செயல்களின் விளக்கமும் சபையினுடைய வெற்றி பற்றிய விளக்கமும் மற்றும் பரலோகம் நரகம் பற்றிய விளக்கமும் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறத இனி வரக்கூடிய பாடங்களில் நாம பார்க்க முடியும். 12ஆம் அதிகாரம் 3 பேரை அறிமுகப்படுத்துது. அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்திரீ, சிவப்பான பெரிய வலுசர்ப்பம், ஒரு ஆண் பிள்ளை. இந்த 3 தான் இந்த அதிகாரத்தில் பிரதானமான ஒரு பகுதியாக பேசப்படுது. முதல் 2 வசனங்கள்ல இவ்வாறு சொல்லுது. அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள், அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தன. அந்த சமயத்தில் அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள் என்று இந்த வசனம் சொல்கிறது. அந்த ஸ்திரீயை பற்றி நம்ம பார்த்தோம்னா பொல்லாங்கா இருக்கிறது மாதிரி அது இல்லை. தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய ஒன்றை அடையாளப்படுத்துவதுதான் வெளிப்படையாகவே தெரியுது. முதலாவது சூரியன் அணிந்திருப்பதும் அவள் பாதங்களிலே சந்திரன் இருப்பதும் ஒரு சரியான பொருளின் மகிமையும் வல்லமை நிறைந்ததை சொல்லுது. நாம் இப்போ முன்னுரையாக தான் படிக்கிறோம். அது விவரம், வசன விவரங்கள் படிக்கும்போது அந்த சூரியன் சந்திரன் இதற்கான சில வசன பகுதிகளும் உங்களுக்கு படிப்போம். இரண்டாவது, நட்சத்திரங்கள் உள்ள கிரீடமும் ஒரு நல்ல அடையாளமாக தான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் தெரியுது. அது என்ன காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, ஜெயம், அதிகாரத்தை விளக்கக்கூடியதாக இருக்கிறது. இது போலவே 12ஆம் எண், 12இன் எண் இருக்கு இல்லையா, அந்த எண்ணு 12இன் மடங்காக சேர்ந்த ஒரு பெரிய தொகையை தேவனுடைய ஜனங்களோட தொடர்புடையதாக அந்த வார்த்தை இருக்கிறது.
அப்போ 12 நட்சத்திரங்கள் உள்ள கிரீடமானது தேவனிடத்திலிருந்து வந்ததாகவும் தேவனுடைய உண்மையுள்ள ஊழியர்களோடு சம்பந்தப்பட்டதாகவும் இருக்க முடியும். மூன்றாவது, ஸ்திரீயினுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படி அந்த வலுசர்ப்பம் அவளுக்கு முன்னாக நின்றது என்று நம்ம 12:4 பார்க்கிறோம். அந்த ஸ்திரீயையும் அவளுடைய பிள்ளையும் அது துன்பப்படுத்துவதற்காக அங்கே காத்து நிற்குது. ஆனா தேவனுடைய செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்திரீயை காப்பாற்றினார். அந்த ஸ்திரீயானவள் எந்த கேள்விக்குமின்றி நல்லதுக்கும் தேவனுடைய பார்வையில விலையேறப்பட்டதுமாயிருக்கிறத ஒரு அடையாளப்படுத்துகிற ஒரு ஸ்திரீயாக இருக்கிறாள். அவள் எதை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடும் என்பதை நம்ம பின்வரும் பாடத்துல நம்ம அதை பார்க்க போறோம். வசனம் 3-4 அப்பொழுது ஒரு அடையாளம் வானத்துல காணப்பட்டது. அது எப்படி அந்த அடையாளம் இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா, 7 தலை இருக்கு, 10 கொம்பு இருக்கு. தன் தலைகளின் மேல் 7 முடிகளையுடைய சிவப்பான வலுசர்ப்பம் இருக்கு. அதனுடைய வாளுடைய செயல்பாடை பார்த்தீங்கன்னா, வானத்தின் நட்சத்திரங்கள்ல 1/3 பங்கை இழுத்து பூமியில விழத்தள்ளிருச்சு. அந்த சமயத்துல பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடுவதற்காக அந்த வலுசர்ப்பம் அவளுக்கு முன்னாக நின்று கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். வலுசர்ப்பம் அந்த பிள்ளையை பட்சித்து போடுவது முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதை எதை காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொல்லாத சுபாவங்களையும் பொல்லாத தன்மைகளையும் அது ஒரு துன்மார்க்கமான செயலையும் அது காட்டுது. இப்போ வலுசர்ப்பத்தை பழைய பாம்பென்றும் பிசாசு என்றும் சாத்தான் என்றும் அடையாளப்படுத்துகிறத நம்ம வேத வசனங்கள்ல மற்ற வசனங்கள்ல வாசிக்க முடியும். இப்போ வலுசர்ப்பமானது 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன்னுடைய தலையின் மேல 7 கிரீடங்களையும் கொண்டிருக்கிறது என்று இந்த வசனத்துல வாசிக்கிறோம். இதனுடைய கருத்தானது அதன் முழுமையான துன்மார்க்கத்தையும் அதனால் செயல்படுத்த முடியும் வல்லமையும் எடுத்து காட்டுகிறதாக நமக்கு காண முடியும். 7 தலைகள், அவைகள் 7 கிரீடங்கள். இந்த உலகத்தின் அதிபதி சாத்தான் அதிகாரம் பெற்றிருக்கிறான் என்பதை சரியான உருவகப்படுத்துகிற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான் அப்படிங்கிறதையும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்பதையும் அந்த கருத்தோட அது உருவகப்படுத்துகிறது மாதிரி இருக்கிறது. யோபு புஸ்தகத்துல உலகமெங்கும் சுற்றி வருகிறேன்னு சொல்லுது இல்லையா, அதை நம்ம பாடம் படிக்கும் போது விவரமா படிப்போம். இப்போ 10 கொம்புகள் என்பது தன்னுடைய ராஜ்யத்தின் மீது துன்மார்க்கர் மீதும் அவனுக்கு இருக்க அதிகாரத்தை அது உருவகமாக அடையாளமாக அது சொல்லுது. அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் 1/3 பங்கை இழுத்து பூமியில விழத்தள்ளினது. அது அவருடைய கொடுக்கப்பட்ட அதிகாரம், வல்லமையை நம்ம விளக்குறதாக பார்க்க முடியும். பிறகு நம்ம அந்த ரெண்டாம் வசனத்துல அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாயிருந்து பிள்ளை பெற ஆயத்தமா இருக்கிறார். வசனம் 4ல அந்த குழந்தை பிள்ளை பெற்ற உடனே பட்சித்து போடும்படியாக வலு சர்ப்பம், அதாவது சாத்தான், அந்த ஸ்திரீக்கு முன்பாக நின்றது என்று இருக்கிறது. வசனம் 5ல அந்த பிள்ளையை பற்றி சொல்லும்போது சரியான விவரமானது அங்கு இருக்கிறது. சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை தான் அந்த ஸ்திரீ பெற்றிருக்கிறார். அவருடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ஆண் பிள்ளை யாரை குறிக்கிறது என்பது நமக்கு கொஞ்சம் வெளிச்சமா தான் இருக்கு, மறைவா ஒண்ணு இருக்கிற மாதிரி தெரியல. கண்டிப்பா அது கிறிஸ்துவை தான் குறிக்கிறது. முதலாவது அந்த ஆண் பிள்ளை சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் என்று ஒரு சரியான விவரம் இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்கு தான் வேத வசனங்கள்ல அநேக இடங்கள்ல நாம படிக்க முடியும், சந்தேகமே இல்லை. அப்போ இந்த சரியான விவரிப்பாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலுமாக மற்றொரு விவரிப்பு, இயேசு கிறிஸ்துவுக்கு பொருந்துகிற விவரிப்பு, அந்த பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னும் பொருத்தமா இருக்கு. நீங்க தானியேல் புஸ்தகத்துல அதை வாசிக்க முடியும், அவருக்கு இருக்கிற அதிகாரங்களை. இந்த ஆண் பிள்ளை கிறிஸ்து என்று நம்ம சரியா புரிஞ்சுக்கிற முடியும். சரி, ஆண் பிள்ளை கிறிஸ்து என்றா அப்ப அந்த ஸ்திரீ இருக்காங்கல்ல, அந்த ஸ்திரீயை நம்ம யாராதான் புரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ஆண் பிள்ளை கிறிஸ்துன்னா பெண்ணுன்னா மரியாதை தான் புரிஞ்சுக்குவாங்க எல்லாரும். பொதுவா இது ரோமன் கத்தோலிக்கர் மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண் கிறிஸ்துவின் பூமிக்குரிய தாயாகிய மரியாள் என்று சொல்றாங்க. ஆனா இந்த அதிகாரத்தில் இப்பகுதி கருத்தை ஆதரிக்கிறதா ஆதரிக்கலையா? இந்த அதிகாரம் சொல்வது போல முதலாவது மரியாளுக்கு தனிப்பட்ட முறையில சாத்தானால துன்புறுத்தல் தனிப்பட்ட வகையில ஆளாக்கப்பட்டாளா அப்படிங்கிற காட்சிக்கு எதுவும் பதிவு இல்லை. அல்லது அவள் வனாந்தரத்திற்கு ஓடிப்போனால் அதற்கான எந்த பதிவு இங்க பார்க்க முடியல. இரண்டாவது, இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல தனிப்பட்ட விசேஷித்த ரோமன் கத்தோலிக்க மக்கள் சொல்றது போல மரியாள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிறப்பில் இயேசு கிறிஸ்து பிறந்த வகையில் ஆசீர்வதிக்கப்பட்ட பெண்ணா இருந்தாலும் கூட தெய்வீக பாதுகாப்பு மரியாளுக்கு விசேஷமா கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு சாட்சியும் இல்லை. மூன்றாவது, அந்த மரியாள் இது இல்லைன்னா வேற யாரா இருக்க முடியும்? வேற எதை பத்தி பேச முடியும்? அப்ப ஆண் பிள்ளை கிறிஸ்துனா அப்ப ஸ்திரீ மரியாளான்னு இருக்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிக்க தோணுது. ஆனா இந்த இதை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதற்கான சாத்தியங்கள் நிறைய இல்லை. சரி, அப்படியானா அது யாரை பற்றி பேசுது அப்படின்னு பாடம் விவரிக்கும் போது உங்களுக்கு சொல்லுவோம். கண்டிப்பா இன்னொரு காட்சி கூட கிறிஸ்தவர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் மரியாள் ஒரு தாய் கிடையாது. அப்படி ஒரு வசனமும் நாம பார்க்க முடியாது. சிலர் இன்னொரு மாற்று கருத்து, சிலர் அந்த ஸ்திரீ சபையை குறிக்கிறது என்று நம்புறாங்க. சரி, மரியாளை குறிக்கல அப்படியானா சபையை பேசுமா? அப்படி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சபையை பத்தி பேசணும்னு பார்த்தீங்கன்னா சபை இயேசுவை பெற்றெடுக்கல, மாறாக இயேசு தான் சபையை ஸ்தாபிச்சார். அந்த கருத்து பார்க்கும்போது அதுவும் செட் ஆகல. அப்போ மத்தேயு 16, 18, 19 பார்த்தீங்கன்னா அப்போ நிச்சயமா சபையானது இயேசுவை பெற்றெடுக்கவில்லை, மாறாக இயேசு தான் சபையை ஸ்தாபிச்சிருக்காரு. அப்ப இன்னும் அந்த ஸ்திரீக்கு சந்ததி யாரா இருக்கிறாங்க அப்படின்னு கூட பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப பொதுவா என்ன புரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னு யாரு அதிகமா நெருக்கியது ஒத்து இருக்கிறது என்பதை நம்ம பாடம் படிக்கும்போது கொஞ்சம் படிப்போம். கேள்வியோடு இருங்க. இது மரியாளும் இல்லை, சபையும் இல்லை, சபையும் இருக்க வாய்ப்பு இல்லை, அப்படின்னா யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம பின்வரும் பாடங்கள்ல நம்ம தொடர்ந்து பேசுவோம். அப்போ அது குறித்து அந்த பாடம் விவரிக்கும் பொழுது உங்களுக்கு விவரிப்பதற்கு வசனத்தோடு நம்ம சொல்லும்போது அது அருமையா அது பொருத்தமா இருக்கும். அப்போ ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது இரண்டாவது, பிசாசின் துன்புறுத்தலுக்கு பயந்து அந்த ஸ்திரீ வனாந்திரத்துக்கு ஓடி போனது. அந்த ஸ்திரீ யாரா இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் கேள்விதான் கேட்டிருக்கோம், இன்னும் பதில் சொல்லலைங்க. நல்ல ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டாம் நீங்க. அப்ப முன்னுரையான காரியங்களை சொல்லிட்டு இருக்கோம். பிறகு அடுத்த ஒரு காட்சி இருக்கிறது. வனாந்திரத்துல ஒரு யுத்தம் நடக்குது. 12ஆம் அதிகாரம் 7, 8 வசனங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா 9ல இருந்து மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்றாங்க. அது சாத்தான் தான் நமக்கு தெரியும். இப்ப மிகாவேலும் அவனுடைய தூதர்களும் மேற்கொண்டிருக்காங்க. வசனம் 9ல சாத்தானும் அவனுடைய தூதர்களும் வானத்திலிருந்து பூமியிலே கீழே விழத்தள்ளப்பட்டாங்க. உலகம் அனைத்தும் மோசம் போக்குற பிசாஸ் என்றும் சாத்தான் வசனம் 9ல அடையாளப்படுத்தப்படுகிறான். எல்லா துன்மார்க்கத்திற்கும் அவன் இருப்பிடமாக தான் சாத்தான் இருக்கிறான். மற்றும் துன்மார்க்கத்துல நாட்டம் கொண்ட விருப்பம் கொண்ட யாரொருத்தருக்கும் அவன் ஆவிக்குரிய தகப்பனா இருக்கானா இல்லையா? பிதாவா? நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள் என்று ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அப்போ சாத்தான் ஒரு காலத்தில் ஒரு தவறான கற்பனை கதையும் சொல்றாங்க. சொல்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா சாத்தான் ஒரு காலத்துல தேவனுக்கு உண்மையுள்ள தூதனாக இருந்து தேவனை கவிழ்த்து போடும்படியாக அவன் பரலோகத்தில் வெற்றி பெற முடியாத ஒரு காலகட்டத்தை நடப்பித்ததுனால தேவனுக்கும் அந்த சாத்தானுக்கு சண்டை வந்து பூமியில தள்ளி போட்டாங்க அப்படின்ற ஒரு கதை வந்து ஏசாயா வந்து 14ஆம் அதிகாரத்தில், எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு கற்பனை கதையை சொல்லும்போது இந்த வசனம் தான் ஆதாரம் எடுத்துக்கிறாங்க. வெளிப்படுத்தல் 12:7-9. அப்ப அங்கிருந்து அவன் பரலோகத்துக்கு வெளியேற்றப்பட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க, சொல்றாங்க. பாருங்க, நாம அப்படி சொல்லலைங்க. அதனால தேவனுக்கு விரோதமா செயல்பட்டதுனால அவன் அங்கிருந்து தள்ளப்பட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. அதை தவறா புரிஞ்சிருக்காங்க. நம்ம இந்த பாடம் படிக்கும்போது ஏசாயா 14ஆம் அதிகாரத்தையும் எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்தையும் நிச்சயமா தொடுவோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாடம், ஒரு ஆராய்ச்சி பாடம். அதை நாம பயத்தோடும் மிகுந்த கவனத்தோடும் அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு ஒத்திருக்கிற வசனங்களை பார்த்து வசனங்கள் மூலமாக தான் நாம் ஆய்வு செய்வோம். அது நமக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுவோம், தெரிஞ்சா இருக்கிறத அப்படியே சொல்ல போறோம். அப்போ இந்த சாத்தான் வந்து அது முதல் இன்றைய வரைக்கும் தேவனுக்கு எதிராக சாத்தான் போரிட்டு கொண்டுள்ளாருங்க. தூதர்களும் சாத்தானும் தேவனுக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க அப்படின்றத தவறா புரிஞ்சிருக்காங்க. பிரிவினை சபைகள் உள்பட சில கிறிஸ்துவின் சபையார் கூட இதை நம்புறாங்க. இது குறித்து ஒரு பலமான கருத்தும் விவாதமும் வெளிப்படுத்தல் 12:7-9 பகுதியானது. சில சம்பவங்கள் சமயத்துல மனிதர்கள் இந்த தவறான கருத்துக்கு ஆதாரமாக இந்த வசனத்தை பயன்படுத்துறாங்க.
சரி, இதை நம்ம என்னென்ன பார்ப்போம்னா, ஸ்திரியை பற்றி நாம் பார்க்க போகணும். இயேசு பற்றின விவரம் தனியாக இருக்கு. சபைன்னா சபையை பற்றி பேசான்னு பார்க்கணும். அப்புறம் இந்த சாத்தான் தான் இந்த கருத்துல தள்ளப்பட்டானா அதையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்ம பாடம் வரும்போது கண்டிப்பாக பார்ப்போம். ஆனால் இந்த பகுதியானது இங்கே இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுல சாத்தானுடைய ஆரம்பம் பற்றியோ அது பேசுவதில்லை. இந்த யுத்தமானது உலகம் உண்டாக்கப்பட்டதற்கு பிறகுதான் நடந்திருக்கிறது. சாத்தான் வானத்தில் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நின்று இரவும் பகலும் சகோதரர்களுக்கு விரோதமாக குற்றம் சுமத்தி கொண்டு வந்திருக்கிறான். வெளிப்படுத்தல் 12:10 வாசிக்க முடியும். சிருஷ்டிப்புக்கு முன்பாகவே குற்றம் சுமத்துவதற்கு அங்கே சகோதரர்கள் இருந்திருக்க முடியாது. இரண்டாவது, சாத்தான் பூமியிலே விழத்தள்ளப்பட்டுள்ளான் 12:9. ஆகவே இந்த யுத்தத்தின் போது பூமியானது ஏற்கனவே இருந்துள்ளது என்பதையும் நம்ம தெளிவா பார்க்க முடியும். இப்ப வெளிப்படுத்தல் 12:7-9 பகுதியானது சிருஷ்டிப்புக்கு பிறகு நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்குமான பெரிய போராட்டத்தையும் யுத்தத்தையும் விவரிக்கிறதாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ பொதுவா சாத்தான் எங்கிருந்து வந்தான் என்பதற்கு வெளிப்படையா, அதான் நான் சொல்றது வெளிப்படையா, நம்ம அநேகர் பேசுறோம், ஆனா வெளிப்படையா கண்டிப்பா சாத்தான் தேவனுக்கு தெரியாம எங்கிருந்து வந்திருக்க முடியாது. ஆனா எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா? ஆனா திட்டமாக எங்காவது தெளிவா ஒரு வசனம் இருக்கா, சாத்தானை தேவன் இவ்வாறு தான் படைத்தார் மன்னிக்கவும் அப்படின்னு ஏதாவது ஒரு வசனம் இருக்குதா அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமா தேடுனா கிடைக்கல. சில காரியங்கள் உபாகமம் 29:9 29:29 திட்டமாக சொல்லப்படாத எதுவுமே நம்முடைய அறிவு சார்ந்த காரியமா இருக்க முடியாது, நம்முடைய கற்பனை வளத்தை சார்ந்த காரியமாக இருக்க முடியாது. அது தேவன் சொல்லலைன்னா நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா எதற்காக அது கொடுக்கப்பட்டது என்பது நமக்கு தெரியுது, என்ன நோக்கத்திற்காக இருக்கு என்பது தெரியும், நம்ம சொல்ல முடியும். காணப்படாத காணப்படுகிற வஸ்துகள், சிங்காசனங்கள் இப்படிலாம் சொல்ல முடியும். இன்னும் ஏசாயா புஸ்தகம் கூட பார்க்க முடியும். அவர் நன்மையை உண்டாக்கி தீமையை உண்டாக்குகிற கர்த்தர் நானே. அதெல்லாம் நம்ம வந்து பாடம் படிக்கும்போது யாராவது இருந்தீங்கன்னா சாத்தான் உண்டாக்கப்பட்டான் இதுதான் வசனம்னா அது குறித்து நான் அதிகமாக வாதிக்க விரும்பலை. பொதுவாக நான் சொல்கிறது நேரடியான வசனம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக நமக்கு தெரியல. நீங்கள் அப்படி இருந்தால் தனிப்பட்ட வகையில் எனக்கு அந்த வசனங்களை நீங்கள் அனுப்பலாம். அது குறித்து நம்ம ஆராய்ந்து நாம் பார்ப்போம். சாத்தானுடைய செயல்பாடுகள் நமக்கு தெரியும், அது குறித்து பெரிய வாதம் பண்ண வேண்டிய எனக்கு அவசியம் இருக்கிறதாக தெரியல. மாறாக நம்ம சொந்த கற்பனை வளத்தையும் சொந்த புத்தியும் நம்ம பயன்படுத்துவதற்கு நீதிமொழிகள் 3:5 முற்படக்கூடாது. தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை மட்டும் நம்ம பேசுவோம். 1 பேதுரு 4:11 ஒருவன் போதித்தால் தேவ வாக்கியத்தின்படி போதிக்கடவன். ஆதாரமாக நிரூபணமாக அதற்கு ஒத்ததாக இருந்தால் மட்டும் நம்ம பேச முடியும். இல்லைன்னா அப்படி பேசி வாதைகளை நாம கூட்டுவோம். எது ஒன்றும் நம்ம வாதைகளை கூட்டுவதற்கு துணிகரம் ஒன்றக்கூடாது. மனிதனுடைய விளக்கங்களும் மனிதனுடைய கதைகளும் மனிதனுடைய கட்டுரைகளும் சொந்த விளக்கங்களை கொடுக்குது. ஆனால் வேத வாக்கியங்களை பெரும்பாலும் நம்ம சொந்த விளக்கங்களை கொடுப்பதில் பயந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. சரி, இப்ப தேவனுடைய வார்த்தையில எது வேணாலும் இருக்கணுங்கிறது நம்முடைய கருத்து. ரோமர் 10:17 கூட விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையிலிருந்து வரும். அப்ப அது நமக்கு ரொம்ப முக்கியமா இல்ல. மனிதர்களுக்கு சாத்தான் கண்டிப்பாக தேவைப்படுகிறான். துன்மார்க்கமான செயலை செய்வதற்கு அவன் தேவைப்படும் போது தேவன் அவனை பயன்படுத்தி நம்மை பூர்ணத்திற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான் மட்டும் நமக்கு தெரியும். அப்போ இது இந்த மனிதர்கள் தீமையான காரியங்களை செய்ய முயற்சி பண்ணும்போது சாத்தானுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? இப்ப பேதுருவே பேதுருவே சீமோனே, உன்னை புடைப்பதற்கு சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்டான். யோபு பார்த்து எங்கிருந்து வருகிறாய்? பூமி எங்கும் உலாவி சுற்றி தெரிந்து வருகிறேன். அப்போ தேவன் சாத்தானை பயன்படுத்துறார் நம்மளை உருவாக்குவதற்காகவும், இன்று தீமை செய்ய விருப்பம் உள்ள, நமக்கு துன்மார்க்கம் கொடுக்க விருப்பம் உள்ள, இயேசுவை அடிக்க விருப்பம் உள்ள, காரி துப்ப விருப்பம் உள்ள, இடர பண்ணுகிற விருப்பம் உள்ள மனிதர்களுக்கு தேவன் அனுமதி கொடுக்கிறார். ஆனா அவரே நேரடியாக செய்யறதில்லை, அவர் அனுமதி தர்றார். அப்போ இந்த பகுதியை குறித்து இன்னும் அந்த முன்னுரையான பகுதி முடியல, இன்னொரு நாள் இருக்கும். அந்த ரெண்டு முன்னுரையை நான் முடிச்ச பிற்பாடு பிறகு பாடத்திட்டத்துக்கு போறோம். அதுல என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்திரீ யாரு? அந்த ஸ்திரீ மரியாளா? அந்த ஸ்திரீ மரியாள் இல்லைன்னா அது சபையா? சபையா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். சாத்தான் உண்மையிலே ஒரு காலத்துல தேவனுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தூதனாக இருந்து பிறகு தள்ளப்பட்டானா, அதற்கான சில காரியங்களையும் பார்ப்போம். அப்போ இந்த அதிகாரம் 3 கேள்விகளையும் இருக்கு. நாமகரண கூட்டத்தினுடைய கேள்விக்கும் பதில் சொல்லுவோம். அது பொறுமையாக காத்திருங்க. பிதாவாகிய தேவன் நமக்கு உணர்ந்து கொள்ளுதலை தருவாராக. நன்றி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.